திருப்பூர் கோ ஆப்டெக்ஸின் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் மணீஷ் நாரணவாரே குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான கோ ஆப்டெக்ஸ் கடந்த 80 ஆண்டுகளாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தமிழக நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் ரகங்களை கொள்முதல் செய்து இந்தியா முழுவதும் உள்ள கோ ஆப்டெக்ஸ் நிலையங்கள் மூலமாக சந்தைப்படுத்தி நெசவாளர்களுக்கு பெரும் உதவி புரிந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் புஷ்பா தியேட்டர் கல்லூரி சாலையில் உள்ள குமரன் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் தீபாவளி 2025ஆம் ஆண்டிற்கான சிறப்பு தள்ளுபடி விற்பனையை மாவட்ட ஆட்சியர் மணீஷ் நாரணவாரே குத்து விளக்கு ஏற்றி வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தில் காட்டன் சேலைகள், மென் பட்டு சேலைகள், ஆரணி பட்டு சேலைகள், காஞ்சிபுரம் பட்டு சேலைகள், என்னெல்லாம் காட்டன் குர்த்திஸ், நைட்டி, ஆண்களுக்கான ஷர்ட் மற்றும் வேட்டி ரகங்கள் உள்ளிட்டவை விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆண்டு 63 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளதாகவும் இந்த நடப்பு ஆண்டில் சுமார் 85 லட்சம் இலக்கு வைத்து விற்பனை துவங்கி உள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கான சிறப்பு சிறுசேமிப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தள்ளுபடி விற்பனையானது 15/9/2025 முதல் 30/11/2025 வரை நடைமுறைப்படுத்தப்பட்டு அனைத்து ரகங்களுக்கும் 30% தள்ளுபடி விற்பனையும் செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர் அம்சவேணி, உற்பத்தி மற்றும் பகிர்மானம் மேலாளர் ஜெகநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.